Astro Tamizha அன்பு நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம கூட இணைந்திருக்கும் சிறப்பு விருந்தினர் யாருன்னு பார்த்தீங்கன்னா ஜோதிடர் திரு தனக்கோடி அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்
சார். உங்ககிட்ட வந்து ஜோதிட ரீதியாக வந்து நிறைய கேள்விகள் வந்து கேட்டுட்டு இருக்கோம். அந்த வகையில் இன்னைக்கு நாங்கள் கேட்டு தெரிஞ்சுக்க போகிற விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா திசைகளை பற்றி. ஸோ இந்த காலப்பகை திசை அப்படின்னு ஒரு விஷயம் இருக்கு இல்லைங்களா சார், அப்படின்னா என்னங்க சார்? முதல்ல
அதாவதுங்க, இந்த காலப்பகை திசை அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா ஒரு குறிப்பிட்ட வயசில் ஒரு குறிப்பிட்ட திசை வந்தால் அது காலப்பகையாக செயல்படும். நார்மலாக ஒரு வயசு வரப்போ ஒரு ஜோதிடர்கிட்ட போகிறோம் அப்படின்னாக்கா அந்த ஜோதிடர் பார்த்துட்டு சொல்லுவார், இது நல்லா தான் இருக்குது, உங்களுக்கு திசா புத்திகளெல்லாம் நல்லா தான் இருக்குது, இன்னும் நல்லா தான் இருக்குன்னு சொல்லுவாங்க. ஆனால் அதையே பார்த்தீங்கன்னா அவங்க வந்தவங்க என்ன சொல்லுவாங்கன்னா, இல்லை சார் நீங்கள் தான் நல்லா இருக்குன்னு சொல்கிறீங்க, ஆனால் எங்களுக்கு ஒன்றும் நடக்கவே மாட்டேங்குது அப்படிங்கிற மாதிரி ஒரு கேள்வி வரும் அவங்கக்கிட்ட. இந்த திசா புத்திகளில் காலப்பகை திசை புத்தியை பார்க்கணும். ஒரு ஒரு வயசுல ஒரு ஒரு திசை வந்து காலப்பகையாக வரும். 3.5 வயசு வரைக்கும் சனி திசை காலப்பகை திசையாக இருக்கும். இந்த சனி திசையை கவனிச்சிங்கன்னா பூசம், அனுசம், உத்திரட்டாதி இந்த 3 நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு அந்த ஃபர்ஸ்ட் திசையே சனி திசையாக வரும். அது வரதுனால அவங்களுக்கு கண்டிப்பாக அந்த 3.5 வயசு வரைக்கும் இந்த காலப்பகை திசை வேலை செஞ்சே தீரும். அது குழந்தையா இருக்கிறதுனால இந்த திசை யாரை பாதிக்கும்னா அப்பா அம்மாவை பாதிக்கும். ஒரு சிலருக்கு யாரோ அப்பாவோ அம்மாவோ மரணிக்கும் நிலை கூட இந்த திசை உருவாக்கும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா அப்படி இல்லை அப்படிங்கிற பட்சத்தில் இவங்க எவ்வளோ வசதியான ஆளாக இருந்தாலும் கண்டிப்பாக ஒரு 2 ஸ்டெப் கீழே நஷ்டப்பட்டு கீழே வந்தே தீருவாங்க. அந்த அளவுக்கு ஒரு பலம் உள்ளது இந்த காலப்பகை திசை அப்படிங்கிறது. அது இந்த சனி திசையில் வந்து பிறக்கக்கூடிய குழந்தைகளுக்கு வந்து நம்ம கரெக்டாக அந்த பிறந்தோன்னு ஒரு ஜோதிடரை பார்த்து நேரம் குறிச்சிரோ, அவங்க குறிக்கிறப்போ இந்த மாதிரி பூச மனுஷம் நட்சத்திர உத்திரட்டாதியில் பிறந்திருக்க குழந்தைகளாக இருக்குது அப்படின்னா அதுக்கு உடனடியாக என்ன பரிகாரம் பண்ணலாம் அப்படிங்கிறத பண்ணணும். அப்படி பண்ணுற பட்சத்தில் கொஞ்சம் அந்த உயிரிழப்புகள் ஏற்படாமல் தடுக்கலாம். ஆனால் பண இழப்பு கண்டிப்பாக ஏற்பட்டே தீரும் அந்த 3.5 வயசுக்குள்ள. ஏன்னா சனிங்கிற ஒரு நீதிமான், அவரோட கால திசை பகையாக வருது அப்படின்னா அந்த இடத்துல அவங்க பெரியவங்க செஞ்ச குற்றம் அந்த இடத்துல இருக்கும். அதனால் இந்த பிரச்சனைகள் கண்டிப்பாக வரும். நீங்கள் யாரை வேணால் கேட்டு பாருங்கள், இந்த 3 நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு அந்த ஒரு குழந்தை பிறந்ததுன்னா அந்த குழந்தை பிறந்த ஒரு 3.5 வருஷத்துக்குள்ளே அவங்க ஒரு பெரிய நஷ்டத்தை சந்திச்சே இருப்பாங்க. அந்த அளவுக்கு சக்தி வாய்ந்தது இந்த காலப்பகை திசை. இந்த காலப்பகை திசை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 3.5 வயசு வரைக்கும் இந்த சனி திசை காலப்பகை திசையாக வரும். அடுத்து பார்த்தீங்கன்னா 11 வயசு வரைக்கும் சூரிய திசை காலப்பகை திசையாக வரும். அடுத்து பார்த்தீங்கன்னா 18 வயசு வரைக்கும் சுக்கிர திசை காலப்பகை திசையாக வரும். 18 வயசு வரைக்கும் 18லேருந்து 34 வரைக்கும் சந்திர திசை, 3.5 வயசு வரைக்கும் சனி திசை காலப்பகை திசையாக வரும். அதுக்கப்புறம் 11 வயசு வரைக்கும் ராகு திசை காலப்பகை திசையாக வரும். 11 வயசுலேருந்து 18 வயசு வரைக்கும் சூரிய திசை காலப்பகை திசையாக வரும். அதுக்கப்புறம் 18 வயசுலேருந்து 34 வயசு வரை சந்திர திசை காலப்பகை திசையாக வரும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா 34 to 52 சுக்கிர திசை காலப்பகை திசையாக வரும். 52 to 68 வயசு வரைக்குமே கேது திசை காலப்பகை திசையாக வரும். 68 வயசுலேருந்து 100 வயசு வரைக்கும் புதன் திசை காலப்பகை திசையாக வரும். இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா யூஸ்ஃபுல்லாக இப்போ நம்ம சனி திசையில் பிறந்த குழந்தைக்கு அடுத்து வந்து என்ன திசை வரும் அப்படின்னா புதன் திசை தான் வரும். அந்த புதன் திசை வந்து அந்த இடத்துல காலப்பகை திசையாக வேலை செய்யாது. அந்த 3.5 வயசு வரைக்கும் தான் அந்த குழந்தைக்கு பிரச்சனை இருக்கும். அதே ஒருத்தருக்கு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம சொல்லுவோம், இப்போது அவருக்கு 18 வயசு ஆகுது. 18 வயசு ஆகிறதுக்கு அப்புறம் இவருக்கு வந்து ஒரு இந்த இதே குழந்தைக்கு எடுத்துக்கிட்டிங்கன்னா காலப்பகை முன்னாலேயே வந்துடுறதுனால அடுத்து காலப்பகை டச் ஆகாது. ஒருத்தருக்கு வந்து வேற ஒரு நட்சத்திரத்தில் பிறந்திருக்கார். அந்த திசையில் பார்த்தீங்கன்னா அப்படியே வரிசையாக வந்தீங்க வரப்போ அவருக்கு வந்து இப்போ சந்திர திசை ஓடிட்டு இருக்கும். இந்த சந்திர திசை வந்து அவருக்கு குறிப்பிட்ட மாதிரி அந்த வயசில் வந்துச்சு அப்படின்னாக்கா, இந்த காலப்பகை திசை சொன்ன வயசில் வந்துச்சு அப்படின்னாக்கா இந்த திசை புத்தி நல்லா இருக்கும்னு அவங்களுக்கு சொல்லுவாங்க. ஜாதகம் பார்க்க போகிற இடத்துல சந்திர திசை உங்களுக்கு நல்லா இருக்கும், சந்திர திசையில் ஒரு பிரச்சனையெல்லாம் இருக்காது அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க அப்படின்னா கண்டிப்பாக அந்த சந்திர திசை அந்த வயசு வர்றப்ப காலப்பகையாக மாறுச்சுன்னா அதில் பிரச்சனைகள் வந்தே தீரும். அதையும் கவனித்து பார்த்துக்கணும். இந்த காலப்பகை திசையில் இது ரொம்ப முக்கியம். இந்த ஒவ்வொரு வயசுலையும் ஜாதகம் பார்க்குறப்போ ஜோதிடர்களுக்கான ஒரு இதுதான் இது. அவங்க வந்து இந்த காலப்பகை திசையை கணிச்சு பார்த்துட்டு அதுக்கப்புறம் பலன் சொன்னாங்க அப்படின்னா அவங்க சொல்கிற பலன் சரியாக இருக்குங்க.
ஸோ இந்த திசைகளை பற்றி பேசிகிட்டு இருக்கும்போது சார், இப்போ ஒருத்தர் ஜாதகம் கொண்டு போய் கொடுக்குறாங்க, பார்க்குறாங்க அப்படிங்கும்போது அவங்களோட திசை வந்து நல்லாயிருக்கும், அவங்களுக்கான பலன் வந்து நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ அப்படி இருக்கும்போது வந்து அவங்களுக்கான பலன் வந்து கிடைக்கிறது இல்லை, அது எதனாலங்க சார்?
அதுதான் நான் இப்போ சொல்ல வந்ததே. இப்போ அந்த மாதிரி ஒரு ஜோதிடர் சொல்கிறாங்க அப்படின்னாவே அந்த இடத்துல இந்த காலப்பகை திசையை அவங்க பார்க்கலன்னு அர்த்தம். இந்த காலப்பகை திசையை அவங்க பார்த்துட்டாங்க அப்படின்னா அந்த வயசில் அது காலப்பகை திசையாக வேலை செய்யுது அப்படிங்கிற பட்சத்தில் கண்டிப்பாக அவங்களுக்கு நல்லது நடக்காது. இந்த காலப்பகை திசை நடக்கிற நேரத்தில் பார்த்தீங்கன்னா ஜாதகத்தில் இருக்கக்கூடிய எந்த யோகங்களும் வேலை செய்யாது.
ஸோ திசைகளே வந்து நிறைய முறைப்படி கணிக்கிறாங்கன்னு சொல்கிறாங்க.
ஆமாங்க,
இதிலே குறிப்பாக பார்த்தீங்கன்னா இந்த பராசுர முறைப்படி வந்து இந்த காலப்பகை திசையை வந்து எப்படி சம்மந்தப்படுதுங்க சார்?
இது எல்லாமே பராசரம் தான். பராசரத்தின் அதிசூட்சமம் தான் காலப்பகை. யூஸ்வலாக நம்ம வந்து வரிசையாக சொல்லுவோம், 7 திசைகள் 9 திசைகள் வரிசையாக வந்துட்டு இருக்கும். அதாவது கேதுவில் ஆரம்பித்து கேது, சுக்கிரன், சுக்கிரனுக்கு அப்புறம் சூரியன், சனி, சந்திரன், செவ்வாய், அப்புறம் ராகு, ராகுக்கு அப்புறம் குரு, சனி, புதன் வரிசையாக திசைகள் சொல்லுவாங்க. இதில் கூட பார்த்தீங்கன்னாக்கா 4வது திசையாக சனி திசை வந்தால் மாரக திசை, 5வது திசையாக செவ்வாய் திசை வந்தால் மாரக திசை, 6வது திசையாக குரு திசை வந்தால் மாரக திசை, 7வது திசையாக ராகு திசை வந்தால் மாரக திசை. நார்மலாக பராசரத்தில் நம்ம பார்க்கக்கூடிய ஜோதிடர்கள் சொல்லக்கூடியது இதை தான் மெயினாக சொல்லுவாங்க. கஷ்டம்னு வந்துச்சு போனோம் அப்படின்னா இந்த நேரத்தில் உங்களுக்கு வந்து மாரக திசை நடக்குதுங்க. இந்த மாரக திசை என்ன பண்ணும் அப்படின்னா, ஒன்றா கிரக நிலை அன்னைக்கு கோச்சாரத்தில் கரெக்டாக மோசமாக இருந்தது அப்படின்னா மரணத்தை கூட கொடுக்கும். ஆனால் அதே சமயத்தில் மரணம் இல்லை அப்படிங்கிற பட்சத்தில் அவங்களுக்கு வாழ்க்கையில் அந்த ரொம்ப கஷ்டத்தை கொடுக்கும் இந்த திசைகள். இது அப்படியே நம்ம போயிட்டு பார்த்துக்கிட்டே போனோம்னாக்கா நார்மலான திசைகளை வந்து நம்ம வச்சு சொல்லிட்டு வருவோம். அந்த சொல்லிகிட்டே வர்றப்ப பார்த்தீங்கன்னா அந்த இடத்துல நல்ல திசைகள் வருது. ஆனால் அந்த நல்ல திசைகள் வர நேரத்தில் அந்த திசை காலப்பகை திசையா அப்படிங்கிறத கவனிக்கணும். இதுதான் அந்த அதிசூட்சமத்தை ரொம்ப முக்கியமான சமாச்சாரமே இதுதான். அந்த ஒரு வயசுல வரக்கூடிய திசைகள் அந்த காலப்பகை திசை டச் ஆச்சு அப்படின்னாவே அவங்களுக்கு அந்த வாழ்க்கையில வந்து ரொம்ப கஷ்டம்தான் வருமோழி. அந்த நேரத்தில் அது நடக்கக்கூடிய திசா புத்திகள் நல்லது செய்யும் அப்படிங்கிறத யாராலுமே சொல்ல முடியாது. அப்படி சொன்னாங்க அப்படின்னா அது தப்பாக போயிடும். அதனால இந்த காலப்பகை திசையை வந்து அவ்வளவு உன்னிப்பாக கவனிக்கணுங்க. இந்த காலப்பகை திசையை பார்க்காம ஜோதிடம் சொல்லிட்டாங்கன்னா கண்டிப்பாக சிக்கலில் மாட்டிக்குவாங்க. அதை ரொம்ப கவனிக்கணுங்கிறது என்னோட இது. இந்த பராசுரத்தில் வந்து நார்மலாக சொல்லக்கூடிய திசா புத்திகளுக்கும் இந்த காலப்பகை அந்த இடத்துல திசா புத்திகளுக்கும் அதுதான் வித்தியாசம். நார்மலாக வரப்போ நம்ம வரிசையாக சொல்லிட்டு வருவோம், இந்த சனி நட்சத்திரத்தில் பிறந்திருக்கீங்க, உங்களுக்கு சுக்கிர திசை நல்லா இருக்கும், இல்லை அடுத்து வர சனிக்கு வந்து சூரிய திசை நல்லா இருக்காது, அந்த மாதிரி வரிசையாக சொல்லிகிட்டே வருவோம். இதை சொல்லிட்டு வரப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா அதில் மெயினாக வந்து அந்த சனி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு செவ்வாய் திசை நல்லது செய்யாது. ஏன்னா முதல்ல சொன்ன மாதிரி அது அங்கே வேதகனா வேலை செய்யும். ஆனால் அதே சமயத்தில் இந்த காலப்பகையும் உள்ளே வந்துருச்சு அப்படின்னா அந்த திசையில் அவங்க பயங்கர கஷ்டப்படுவாங்க, வேலை இழப்பு கூட ஏற்படும். அந்த மாதிரி ஒரு திசை தான் இந்த காலப்பகை திசைங்கிறது. அந்த நேரத்தில் வரக்கூடிய திசைகள், அந்த வயசில் வரக்கூடிய திசைகள் காலப்பகையாக வந்துச்சுன்னா அந்த இடத்துல நீங்கள் என்ன செஞ்சுட்டு இருக்கீங்களோ அதில் பெரிய லாஸை கொடுக்கறது தான் இந்த காலப்பகையோட வேலை. இந்த காலப்பகை திசை வந்தது அப்படின்னாவே முக்கியமாக அந்த திசா புத்திகளுக்கு ஏற்ற பரிகாரங்களை பண்ணிடணும். முன்னாலேயே அதை பார்த்து இந்த வயசில் இது வருமா, அந்த திசை என்ன பரிகாரம் பண்ணலாம் அப்படின்னு பரிகாரத்தை பண்ணி வச்சிட்டோம்னா அது ஆட்டோமேட்டிக்காக குறைச்சிக்கும். தன்னோட செய்ய வேண்டிய காரியங்களை அதை சாந்தப்படுத்துறது தான் அந்த பரிகாரம். ஜோதிடர்கிட்ட போனீங்கன்னாவே அவர் இப்போ என்ன திசாபுத்தி நடக்குது, உங்களுக்கு என்ன வயசு, அந்த வயசுல என்ன திசை வந்திருக்கு, அந்த திசை உங்களுக்கு காலப்பகை திசையா இல்லையாங்கிறத சொல்லிடலாம். முன்னவே சொன்ன மாதிரி எந்தெந்த வயசுல என்னென்ன திசா புத்திகள் காலப்பகையாக வரும் அப்படின்னு சொன்னால் அதை கவனிச்சாங்கன்னா போதும், அந்த காலப்பகை திசையை வச்சுட்டு உங்களுக்கு பரிகாரம் பண்ணிக்கிங்கன்னு சொல்லிடலாம். பரிகாரத்து மூலமாக 50% அதனோட தாக்கத்தை கம்மி பண்ண முடியும். முழுசாக முடியாது, தாக்கத்தை கம்மி பண்ண முடியும். அதுவே ஓரளவுக்கு நல்லது நடக்கும்.
இது குறிப்பாக ஏதாச்சும் ஒரு எக்ஸாம்பிளோட சொல்ல முடியுமா? பரிகாரம் வந்து இந்த விஷயத்துக்கு இந்த மாதிரியான பரிகாரம் பண்ணலாம் அப்படின்னா என்ன மாதிரி சொல்லுவீங்க?
இப்போ நான் சொன்ன 3.5 வயசு வரைக்கும் சனி திசை காலப்பகை திசை. அப்பா மரணிக்கவும் வாய்ப்பு இருக்குது, ஆனால் கண்டிப்பாக லாஸ் வரும்னு நான் சொல்லியிருக்கேன். இதை வந்து இந்த சனி திசையில் வந்து யாராலையுமே தடுக்க முடியாது. ஏன்னா ஒரு குழந்தை பிறந்தோடனே நம்ம வந்து அவ்வளோ சீக்கிரம் ஜாதகத்தை எடுத்துகிட்டு போக மாட்டோம். ஒரு 6 மாதம் போட்டுன்னு வீட்டில் வச்சுக்குவோம். அந்த நேரத்தில் அது பிரச்சனையை கொடுத்துரும். சனி திசைக்கு மட்டுமே அந்த காலப்பகை திசைக்கு பரிகாரமே கிடையாது. ஆனால் அதுக்கப்புறம் வரக்கூடிய திசைகள்ங்கிறப்போ நமக்கு ஒரு தெளிவு வந்துடும். ஜாதகத்தை கொண்டு போய் கொடுக்குறப்போ இந்த வயசில் இந்த இந்த இது வந்திருக்கு உங்களுக்கு, அது சம்பந்தப்பட்ட கோவில்கள் தான் போகணும். அங்கே போய் எதுவும் தான தர்மங்கள் பண்ணலாம், சாமிக்கு அபிஷேகம் பண்ணலாம். இப்போ வந்து உங்களுக்கு செவ்வாய் திசை காலப்பகை திசையாக வருது அப்படிங்கிறப்போ அந்த நட்சத்திரம் எந்த நட்சத்திரத்தில் நிற்கிதுன்னு பார்க்கணும். செவ்வாய் அந்த எந்த நட்சத்திரத்தில் நிற்கிதோ அந்த நட்சத்திர அதிபதி யாருன்னு பார்த்து அந்த கோவிலுக்கும் போகணும். செவ்வாய்ங்கிறப்போ முருகன் கோயிலுக்கு போகணும். முருகன் கோயிலில் மெயினாக பார்த்தீங்கன்னா செவ்வாய் நிற்கக்கூடிய ராசி எதுன்னு பார்க்கணும். நீர் ராசியாக இருந்தால் திருச்செந்தூர் போகணும், நில ராசியாக இருந்தால் பழனி மலை போய்க்கலாம். இந்த காற்று ராசி அப்படிங்கிறப்போ சிவன் மலை போகணும். இந்த மாதிரி ஒவ்வொன்றுக்கும் நம்ம ஜோதிடர்கிட்ட போய் அது என்ன ராசியில் நிற்கிது, ஏன்னா எல்லாருக்கும் ஜோதிடம் தெரியாது இல்லையா, அது என்ன ராசியில் நிற்கின்னு பார்த்து அது சம்மந்தப்பட்ட கோவில்களுக்கு போயிட்டு வந்தாங்கன்னா, அங்கே கோயிலுக்கு போய் ஒரு அபிஷேகம் ஒரு அர்ச்சனை பண்ணிட்டு அங்கே யாருக்காவது உணவு தானங்கள் பண்ணிட்டு வந்தாங்கன்னா ஒரு 50% இந்த காலப்பகை திசையோட கொடுமையை குறைக்க முடியும். அதே மாதிரி ஒவ்வொரு கிரகத்துக்கு தகுந்த மாதிரி கோவில்கள் இருக்குது. நான் சொன்ன செவ்வாய்க்கு மட்டும் சொல்லியிருக்கேன். மற்ற கிரகங்களுக்கு ஒவ்வொரு கோவில் இருக்குது. அதுக்கு தகுந்த மாதிரி கோவில்களுக்கு போயிட்டு வந்தாங்கன்னா கண்டிப்பாக அதில் ஒரு 50% அந்த தாக்கத்தை குறைக்கலாம். முழுசாக சரியாக போயிருன்னு சொல்ல முடியாது. ஏன்னா இந்த காலப்பகை திசை வேலை செய்கிற நேரத்தில் அந்த ஜாதகம் பார்த்தீங்கன்னா ரொம்ப அதிர்ஷ்டமான ஜாதகமாக இருக்கும். ஆனால் இந்த காலப்பகை திசை வந்துருச்சுன்னா அந்த திசை முடிய வரைக்கும் அதில் இருக்க யோகங்கள் எதுவுமே வேலை செய்யாது. அதனால் இதை வந்து ரொம்ப கவனித்து செஞ்சாங்க அப்படின்னா தப்பிச்சுக்கலாம்.
ரொம்ப சிறப்பாக இந்த காலப்பகை திசை பற்றி நிறைய விஷயங்கள் சொல்லியிருக்கீங்க சார். இந்த பதிவு வந்து நம்ம நேயர்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நம்புகிறோம். இதே மாதிரி அடுத்த ஒரு சிறப்பான நேர்காணல் உங்களை சந்திக்கிறோம் சார். நன்றி, வணக்கம்.
வணக்கங்க. வணக்கம், நன்றி.